இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசியில் மிளகு பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜவ்வரிசியில் வந்து நான் 200 கிராம் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு அலசு அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட லைலான் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா இன்னுமே அது ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வந்து ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் அது ஊறினா போதுமானது. ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குக்கரில் வந்து என்னோடய குக்கர் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறதுக்காக ரெண்டுத்தையும் ஒன்றா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படின்னாக்கா ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு வந்து குக்கரில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கோங்க.
டைம் இல்லங்கிறது தான்
இது எல்லாமே தண்ணி வந்து ஈக்குவலாக இருக்கணும். 200 கிராமுக்கு வந்து நான் 200 கிராம் தண்ணி, பாசிப்பருப்பு 50 கிராமுக்கு 50 கிராம் தண்ணி. ஸோ அப்படி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படின்னா 2.5 டம்ளர் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணால் போதுமானது. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கலருக்காக.
அப்பா.
ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒரு தாளிப்பு தாளித்து சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நெய் வந்து நான் 2 ஸ்பூன் நெய்க்கு ஊற்றி ஸோ இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி ஆட் பண்ணும்போது இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு நீங்கள் திரும்ப எடுத்து சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. ஜவ்வரிசி வெண்பொங்கல் வந்து இப்படி இருக்குமா அப்படின்றத நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.